நண்பர்களே வணக்கம். 108 நாட்கள் 108 பயிற்சி. எதிரியை அடங்கி இருக்க இது செய்தால் போதும். இது கொஞ்சம் எதிரி அடங்கி இருக்கிறது அதை விட மோசமானதும் கூடாது இந்த பிரயோக முறை. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், கொஞ்சம் நேரம் பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா கமெண்ட்டில் ஒருத்தர் கேட்டிருந்தார், கை கருப்பை பற்றி கேட்டிருந்தாங்க. அதை பற்றி நான் தகவல் சொல்லிவிட்டு நான் அதுக்கப்புறம் என்ன மூலிகை எப்படி பயன்படுத்தணும், என்ன மந்திரம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? கைக்கருப்பை பற்றி கேட்டிருந்தீங்க. கைக்கருப்பு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மோசமானது தான். எப்படி சொல்கிறது அப்படின்னா, உங்களுக்கு நல்ல நேரம் இருக்கிற வரைக்கும் கைக்கருப்பு உங்களுக்கு வாரி கொடுக்கும். உங்களுக்கு கெட்ட நேரம் வரப்போகுது, உதாரணம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேது திசை வரப்போகுது அப்படின்னா கைக்கருப்பு உங்களை விட்டு போயிடும். கைக்கருப்பு கூட இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு கெட்டது எதுவுமே வராது. ராஜ வாழ்க்கை, ராஜபோக வாழ்க்கைன்னு சொல்லலாம். அவ்வளோ அற்புதமாக வாழலாம். உங்களுக்கு வர வேண்டிய கெட்டதை எல்லாம் அணை போட்டு வச்சுருக்கும், தடை போட்டு வச்சுருக்கும். கொஞ்சம் கூட கெட்டது பக்கத்தில் வராது. உங்களுடைய திசா புத்தி மாறும்போது, கேது திசை மாறும்போது அது உங்களை விட்டு எப்படி போகுதுன்னே தெரியாது, போயிடும். ஆனால் அடித்து நொறுக்கி எடுத்துரும். அதுக்கப்புறம் இது என் அனுபவத்தில் பார்த்தது. என்கிட்ட என்ன சில இந்த மாந்திரிகத்தில் இருக்கக்கூடிய கைகரப்பு வாங்கி ரொம்ப கஷ்டம், இப்போ இன்றைக்கி ரொம்ப கஷ்டப்படுறார். அப்போ இவருக்கு வச்சுருக்கும் போது மிக போக வாழ்க்கை பயங்கரமாக வாழ்ந்தார். ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபா சம்பாதிப்பாராம். எப்படி செலவு பண்ணணும்னு தெரில அப்படின்லாம் சொல்லுவார். அவருடைய ஜாதகத்தை பார்த்துட்டு சில விஷயங்கள் சொன்னேன். அதெல்லாம் இல்லைங்க, அப்படிலாம் நடக்கவே இல்லைன்னாரு. அப்புறம் தான் இல்லை ஏதோ இடிக்குதே அப்படின்னு தான் அப்புறம் சொன்னார். இல்லை, நான் அந்த மாதிரி நான் கை கருப்பு வச்சுருந்தேன் அந்த காலகட்டத்தில், அதனால் நான் ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்தேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அவர் அந்த கை கருப்பு எப்படி என்னை விட்டு போச்சுன்னு தெரில. அதுக்கப்புறம் தான் எனக்கு பிரச்சனை. அப்போ தான் வந்து அவருக்கு கேது நான் இந்த தேதி இந்த இதில் உங்களை விட்டு மிஸ் ஆச்சானே, ஆமாம், அதுக்கப்புறம் என்கிட்ட அந்த கை கருப்பு இல்லை அப்படின்னாரு. ஸோ மோசமானது. அவருக்கு செஞ்சு கொடுத்தது வேறு மாதிரி. கை கருப்பு நிறைய விதங்கள் இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஓலைச்சுவடி விஷயத்தில் சுடுகாடு சாம்பலை வச்சு கை கருப்பு பண்ணி பண்ணக்கூடியது. கை கருப்பு பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே செட் ஆகுமா அப்படின்னா செட் ஆகாது. கை கருப்பு வந்து நம்மளோட லக்ன பாகம், நம்மளோட குலதெய்வம், இதெல்லாம் நமக்கு அது சரியாக இருந்தால் மட்டும்தான் நம்மக்கிட்ட செட் ஆகும். நம்ம சொல்கிற வேலையும் அது செய்யும், இல்லைன்னா அது செய்யாது. அது நம்ம பயனற்றது தான். சும்மா எல்லோரும் கை கருப்பு கை கருப்புன்னு சொல்லி ஏமாற்றி பணம் வேணால் வாங்கலாம், சம்பாரிச்சுக்கலாம், அது வேணால் பண்ணிக்கலாமே தவிர உண்மை இதுதான். உங்களுக்கும் கை கருப்புக்கும் செட் ஆகணும். முதல்ல நீங்கள் அதுக்கு தகுதியானவரான அது உங்களை பார்க்கும், செக் பண்ணும். அப்போ தான் உங்களுக்கு அது வந்து பரிச்சயமே ஆகும்.
அது கைகருப்போட விஷயம் நிறைய இருக்குது. உங்கள் லக்னம் கரெக்டாக இருக்கணும், உங்கள் ராசியோட இது கரெக்டாக இருக்கணும், உங்கள் குலதெய்வம் முதல்ல அதை அப்செட் பண்ணிக்கணும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த கைகருப்பில் இருக்குது. சரிங்களா? பண்ணும் குடும்பத்துக்கு ஒரு சிலருக்கு ஆகாமையும் போகலாம், ஒரு இது ஆகாது. என்னை பொறுத்த வரைக்கும் கைக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கலாமே தவிர அதை வச்சுக்கிட்டு பெரிய லெவலில் வாழலாம். ஆனால் தான் சொல்கிறேன் இல்லையா, இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. அது உங்களை விட்டு போனதுக்கப்புறம் ஏன்டா வாழ்கிறோங்கிற நிலைமைக்கு போயிடும். அவ்வளோ மோசமான ஒரு இது சூழ்நிலைக்கு உங்களை தள்ளிடும். இதுதான் கை கருப்போட விஷயம். சரிங்களா? சரி, நம்ம இப்போ பாடத்துக்கு வரலாம். எதிரியை அடக்கி இருக்கிறதுக்கான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அத்தி மரம் இருக்கு இல்லையா, அத்தி மரத்தை புனர்பூச நட்சத்திரம் அன்னைக்கு அத்தி மரத்தில் ஒரு கிளையை வெட்டிடணும். ஒரே வெட்டு தான். வெட்டும்போது எதிரியை நினச்சிக்கிட்டே வெட்டணும். யார் உங்களுக்கு எதிரியோ அவங்கள மனசில் நினச்சிக்கிட்டு ஒரே வெட்டு தான். வெட்டும்போது யார்டையும் பேசக்கூடாது, யார்கிட்டையும் பேச பக்கத்தில் பேசிக்கிட்டுலாம் அதை வெட்டக்கூடாது. சரிங்களா? ஒரே வெட்டு வெட்டி அந்த அத்தி மரத்து குச்சியை வந்து சும்மா ஒரு சின்னதாக ஆணி மாதிரி கூராக சீவிடணும். அந்த ஆணி மாதிரி நல்லா கூராக சீவிட்டு அத்தி மரத்தை அந்த குச்சியில் வந்து எதிரியோட பெயரை எழுதிருங்க. பெயரை எழுதிட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் சீனி சீனி ஸ்வாகா 108 முறை. ஓம் சீனி சீனி ஸ்வாகா 108 முறை சொல்லி எதிரியோட வீட்டு வாசலில் இல்லை செவுத்தில் எங்கேயாவது அடித்து வச்சிட்டிங்கன்னா, இல்லை கூரையில் சொல்கிறத விட செவுத்தில் வீட்டு வாசலில் அடித்து வச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான், அந்த குடும்பம் ஊரை விட்டு ஓடுற மாதிரி ஆயிரும். ஊரை விட்டு ஓடுற மாதிரி குடும்பத்தில் மன கஷ்டம், பிரச்சனை, அது என்னன்னே தெரியாது. மூலிகையில் செய்யக்கூடிய சில விஷயங்கள்லாம் பிரயோகம்லாம் கண்டுபிடிக்கவே முடியாது. அதிலேயே பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுவாங்க. நல்லதுக்கு செய்யுங்க. சரி, அவங்களால உங்களுக்கு துன்பம் இருந்தால் மட்டும் செய்யுங்க. கண்டவன் நம்ம பார்க்குறவங்களாம் எதிரியாக இருக்கிற மாதிரி வச்சு அவங்களாம் செஞ்சிடாதீங்க. சரிங்களா? நிறைய வியூவர்ஸ் பார்க்குறீங்க, கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நிறைய விஷயங்களை நான் சொல்கிறது வசதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். பைரவா.